விகட சக்கர செம்முகம் ஐந்துள்ளான் தகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கர மெய்பாதம் போற்றுவோம். வணக்கம். காணொளி நேயர்களுக்கு இன்றைக்கு யோக பாக்கிய பாடல் ஒன்று பார்க்கலாம். என்ன பாடல்னா, தனம் தனஸ்தானம் வலுப்பெற்று தனாதிபதி வலுப்பெற்று இருக்க வேண்டிய ஒரு ஜாதகம். இந்த வேலைக்கு போகாமலே அல்லது வேலைக்கு போகும் காலங்களில் ஒரு தொழில் செய்யும் காலங்களில் செல்வ செழிப்புடன் தன்னை மாற்றி காமிக்கக்கூடிய ஒரு ஜாதகம். அதுக்கு உண்டான பாடல் என்னன்னா, கண்மாதி முன்னும் பின்னும் கலந்துடன் ரணமே சேர, கண்மாதி முன்னும் பின்னும் கலந்துடன் ரணமே சேர, சென்மாதி தனத்தோன் கூடி சேர்ந்துடன் லாபம் சேர, மண்மாதி லலித்தோன் மனையீராரி ரவிபாரா, பொன்மாதி பொன்மாதி மாதே கேளாய் பெரியதாய் தனிமே வாழ்வான்ற அமைப்பு இந்த பாடல். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? கண்மாதி முன்னும் பின்னும்ன்றான். கண்மாதினா பத்தாம் அதிபதி, கர்மாதிபதி. ஜாதகத்துல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அதிபதியை சேர்த்து சொல்லுவாங்க. லக்கின அதிபதி, லக்னாதிபதி. இரண்டாம் இடத்துக்கு தனஸ்தானம்னு சொல்லுவாங்க, இல்லை குடும்பஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கும். அதை அந்த அதிபதியை சேர்த்து தனஸ்தானாதிபதி அல்லது குடும்பாதிபதி இப்படியெல்லாம் சொல்லப்படும். அப்படி பார்க்கும்போது கர்மாதிபதினா கர்மஸ்தானாதிபதினு அர்த்தம், பத்தாம் அதிபதி. இவருக்கு முன்னும் பின்னும்ன்றான். இவருக்கு முன்னும் பின்னும் ரணமே சேரன்றான். கலந்துடன் ரணமே சேர அப்படின்னா, அதாவது ஆறாம் அதிபதி சொல்லப்பட்டிருக்கின்ற அர்த்தம். கலந்துடன் ரணமே சேர ஆறாம் அதிபதியாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடுத்த முன்னுக்கோ அல்லது பின்னுக்கோ இருக்கணும். பத்தாம் அதிபதிக்கு முன்னுக்கோ அல்லது பின்னுக்கோ இருக்கணும். அப்படி அமர்ந்தால், உதாரணத்துக்கு பத்தாம் அதிபதி ஒரு லக்னமாக ஏதாவது எடுத்துக்கொண்டால், இப்ப மேச லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி சனியாக வருவார். அவருக்கு முன்னும் பின்னும் ரணமே, அதாவது ரணருணன்னு சொல்லப்படக்கூடிய ஆறாம் இடத்து அதிபதி மேச லக்னத்துக்கு புதன். இவர் முன்னும் பின்னும் எங்கேயாவது அமர்ந்துட்டார்னா, மண்மாதி இந்த மண்ணுல பிறந்தவங்க எந்த ஜாதகனா இருந்தாலும் சரி, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவர்களுக்கு மனையீராரி ரவி பாரான், அதாவது பன்னெண்டாம் இடத்துக்கு கூட ரவி சம்பந்தப்படக்கூடாதுன்றான். அப்படி அதாவது சூரிய பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு கூட சம்பந்தப்படக்கூடாது. அப்படி ஒரு அமைப்புல இருக்கிறவங்களுக்கு புன்பொருள் சேர்க்கை கண்டிப்பா வரும்ன்றான். அதாவது சென்மாதி தனத்தோன் கூடி சேர்ந்துடன் சுபம் சேர லாபம் சேரன்றான். சென்மாதினா லக்னாதிபதி கூட லாபாதிபதி என்ன சொல்லப்படக்கூடிய பதினோராம் அதிபதி சேரணும் அப்படின்றான். பதினோராம் அதிபதின்றது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும் இல்லையா? இப்ப இந்த மேச லக்னத்துக்கு பதினோராம் அதிபதி சனீஸ்வர பகவான். அவரு வந்து யாரு கூட சேரணுன்றான்? தனத்தோன் கூடி சேர்ந்துடன்றான். அதாவது தனத்தோனா கூட சென்மத்தான, அதாவது லக்னாதிபதி, தனஸ்தானாதிபதி, பதினோராம் அதிபதி இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து இல்லை ஏதாவது ஒரு வகையில தொடர்பை ஏற்படுத்திக்கணும். அவங்களோட சாரத்திலேயாவது அவங்க போய் உட்காந்துருக்கணும். அப்படி உட்கார்ந்து இவங்களுக்கு தசா நடக்கிற பட்சத்துல கண்டிப்பா இவங்களுக்கு பொண்ணும் பொருள் அமைப்பு கண்டிப்பா சேருன்றது இந்த பாடலோட முழு விளக்கமா இருக்குது. இந்த கண்மாதி முன்னும் பின்னும் கலந்துடன் தனமே சேர சென்மாதி தனத்தோன் கூடி சேர்ந்துடன் லாபம் சேர மன்மாதி லுழித்தோன் ரவிபாரா மனையீராரி ரவிபாரா சென்மாதி மாதைக்களாய் பெரியதாய் தனமே வாழ்வான் அப்படின்ற அமைப்பு. நமது நேயர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று நீடுடி வாழ்க என வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் நம்ம சந்திக்கலாம்.